Last time கூட jailer பார்த்துட்டு I was like very happy. First day I went for the show and தொண்டையெல்லாம் கத்தி தொண்டை போச்சு எனக்கு.
ஓகே.
அந்த ஒரு ஹாப்பினஸ் எனக்கு போதும்.
நடிகை நிவேதா பெத்துராஜ் அவர்கள் கொடுத்துருக்கக்கூடிய ஒரு பேட்டியில் அவங்க வந்து சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்களை பற்றி பேசியிருக்காங்க. தான் வந்து எவ்வளோ பெரிய ஒரு சூப்பர் ஸ்டாருடைய ஃபேன் கேர்ள் அப்படிங்கிறது இந்த இன்டர்வியூவில் அவங்க வந்து காமிச்சிருக்காங்கன்னு தான் சொல்லணும். பேசுகிற போது இவங்களே வந்து சொல்கிறாங்க என்னென்னா, லாஸ்ட் டைம் வந்து jailer படம் தேட்டரில் வந்து பார்த்தேன். பார்த்து பயங்கரமாக கத்தி சூப்பர் ஸ்டாருடைய இன்ட்ரொடக்ஷன் சீன்லேருந்து படம் ஃபுல்லாக அந்த படத்தில் வந்து தேட்ரிக்கல் மூமெண்ட்ஸ் அப்படிங்கிறது அவ்வளோ இருக்கும். ஜெயிலரில் நம்ம எல்லாருக்குமே தெரியும். சூப்பர் ஸ்டார் வரக்கூடிய ஒவ்வொரு சீன்லேயும் பயங்கரமாக கத்தி விசில் அடித்து கைத்தட்டி தொண்டையெல்லாம் எனக்கு வந்து போயிடுச்சு. அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு, அவ்வளோ ஹாப்பியாக இருந்தேன். அந்த மொமெண்ட் அது எனக்கு போதும். ரஜினி சாரோட நடிக்கக்கூடிய வாய்ப்பு வருமா இல்லையாங்கிறதெல்லாம் நமக்கு தெரியாது. அதெல்லாம் நமக்கு வந்து ஒரு ட்ரீம் தான், நடந்தால் சந்தோஷம். ஆனால் சூப்பர் ஸ்டாருடைய படத்தை தேட்டரில் போய் பார்த்து ரசித்து மகிழ்வது, கொண்டாடுவது, என்ஜாய் பண்ணுறதுன்னு ஒன்று இருக்குல்ல, அதுவே எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஹாப்பினஸை வந்து கொடுக்குது அது அப்படின்னு சொல்லி நிவேதா பெத்துராஜ் அவர்கள் இந்த பேட்டியில் வந்து பேசியிருக்காங்க. அதாவது இதுதான் சூப்பர் ஸ்டாருடைய ஒரு ஜென்யூன் ஃபேன் அப்படிங்கிறது. ஒரு சூப்பர் ஸ்டாருடைய ஜென்யூனான ஃபேன், ஒரு உண்மையான ரசிகன் ரசிகை இப்படி தான் வந்து பேசுவாங்க. மற்றபடி வந்து சூப்பர் ஸ்டாரோட நடிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்குது அப்படிங்கிறதுக்காக அதுக்காக போய் ஒரு மேடையில் வந்து rajinikanth அவர்களை புகழ்றது, அப்படி வந்து நம்ம பண்ணுறவங்களை வந்து ரசிகர்னு சொல்ல முடியாது. அதுக்கப்புறம் அதே rajinikanth அவர்களை வந்து எதிர்த்து பேசுறது, சூப்பர் ஸ்டாரை டைரக்ட் பண்ணுற ஒரு வாய்ப்பு கிடைச்சா பண்ணும்போது தலைவர் தலைவர்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவரையே எதிர்த்து பேசுவாங்க. இப்போ இயக்குனர் பா ரஞ்சித் அவர்கள் பண்ணுறாருல அது மாதிரி. ஆனால் நிவேதா பெத்துராஜ் அவர்கள் அப்படிலாம் எதுவுமே இல்லை. கரெக்டாக சூப்பர் ஸ்டாருடைய ஒரு பயங்கரமான டைஹார்ட் ஃபேன் போல இருக்கவங்க, சின்ன வயசுலேருந்து சைல்ட்ஹுட்லேருந்து அது உங்களுடைய பேச்சுலேருந்து நமக்கு நல்லாவே தெரியுது. பேசும்போதே சொல்கிறாங்க, இது மாதிரி சூப்பர் ஸ்டாரை தேட்டரில் போய் பார்த்து செலிப்ரேட் பண்ணுறது அதுவே ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லி. இப்போது தலைவர் one seventy one seventy one, அதாவது vettaiyan மற்றும் தலைவர் ஒன் செவன்ட்டி ஒன் மேலே தான் நம்ம எல்லாருடைய கண்களும் இருக்குது. நம்மளுடைய எக்ஸ்பெக்டேஷன் ஃபுல்லாக இருக்குது. இப்போ ஏப்ரல் டுவெண்ட்டி செகண்ட் அன்னைக்கு தலைவர் ஒன் செவன்ட்டி ஒன்னுடைய டைட்டில் டீசர் வெளிவரப்போகுது. அதை பார்க்குறதுக்கு நம்ம ரொம்ப இப்போ எக்ஸ்பெக்டேஷனோடு இருந்துகிட்டு இருக்கோம். அது எது மாதிரியான ஒரு சம்பவமாக இருக்க போகுது, எப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை வந்து லோகேஷ் கனகராஜ் அவர்கள் நமக்கு கொடுக்க போகிறாரு அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு நம்ம எல்லாருக்கும் இருக்குது ஏப்ரல் இருபத்தி ரெண்டுக்காக. அதுமாதிரி வேட்டையனுடைய அப்டேட்ஸும் அடுத்தடுத்து அப்பப்போ வந்துகிட்டு இருக்குது. இப்போது October two thousand twenty four தான் ரிலீஸ் டேட்டுங்கிறத அறிவிச்சிருக்காங்க. அதோடைய அப்டேட்ஸும் அப்பப்போ லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ் கொடுப்பாங்க. நம்ம எல்லா விதமான தகவல்களும் நம்ம சேனலில் கொடுத்துட்டே இருப்போம். கிடைக்க கிடைக்க தொடர்ச்சியாக கொண்டாடிட்டே இருப்போம் வேட்டையனையும் தலைவர் ஒன் செவன்ட்டி ஒன்னையும். இப்போ நீங்கள் எவ்வளோ எக்ஸ்பெக்டேஷனோடு இருக்கீங்க தலைவர் ஒன் செவன்ட்டி ஒன் மேலே, அந்த டைட்டில் டீசர் மேலேங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதுமாதிரி நிவேதா பெத்துராஜ் அவர்களுடைய இந்த இன்டர்வியூ இதை பற்றி நான் உங்களுடைய கருத்துக்களையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக அதிகமான பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி நம்ம சேனலுடைய வீடியோஸ் அப்டேட்ஸ் தொடர்ச்சியாக பெற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் சிம்மை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.